ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வெயில் காலத்துக்கு ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த இமேஜை பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும். ஆமாம், தயிர் சாதம் தான் எப்படி சுவையாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தயிர் சாதம் செய்கிறதுக்கு நான் வந்து ரொம்ப புளிப்பில்லாத தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ரைஸோட குவான்டிட்டி தெரியும், அதுக்கு ஏற்ற மாதிரி தயிர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பீட்டர் வச்சு இல்லை விஸ்க் வச்சு நல்லா வந்து தயிரை உடச்சி விட்டுறலாம். இப்போ தயிர் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி நம்ம வச்சிடலாம். இனி தயிர் சாதம் செய்கிறதுக்கு நம்ம அரிசியை வேக வச்சு சாதம் வடித்து எடுத்தாச்சு பாருங்கள். இனி வந்து நமக்கு எவ்வளவு வந்து தயிர் சாதம் செய்யணுமோ அந்த அளவுக்கு சாதத்தை எடுத்து நம்ம சூடு ஆற வச்சிடலாம். இப்போ நான் வந்து இங்கே தேவையான அளவு ரைஸ் எடுத்தாச்சு. இனி வந்து நல்லா ஆற விட்டுருங்க. இந்த சாதம் நல்லா ஆறுனதும் நம்ம வந்து ஏற்கனவே பீட் பண்ணி வச்சுருந்த தயிரை இதில் சேர்த்துடலாம். தயிரை வந்து ரைஸில் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்பவே லூஸாகவும் இல்லாமல் நம்ம வந்து ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நமக்கு தயிர் வந்து இன்னும் தேவையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நான் எடுத்திருக்க குவான்டிட்டி வந்து கரெக்டாக இருக்குது. ரொம்ப வந்து சாதம் வந்து கட்டியாகவும் இல்லை, ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் நல்ல ஒரு மீடியமான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு அளவில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கணும். தயிர் சாதத்துக்கு நீங்கள் சாதாரணமாக யூஸ் பண்ணுற ரைஸே வந்து போதும். எந்த ரைஸாக இருந்தாலும் தயிர் சாதத்துக்கு நல்லா இருக்கும். இனி நம்ம ஒரு பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறமா நான் இங்கே தயிர் சாதத்துக்கு நெய் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் வந்து சூடாக வச்சிடலாம். நெய்யில் வந்து நம்ம தயிர் சாதம் கிளறும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். நெய் சூடானதும் நான் வந்து தேவையான அளவு கடுகு வந்து சேர்க்குறேன். ஒரு கால் டீஸ்பூன் கடுகு வந்து தாராளமாக போதும். கடுகு வந்து நல்லா வெடிக்க விட்டுருங்க. இப்போ கடுகு நல்லா வெடிச்சாச்சு. இனி வந்து கொஞ்சமாக உளுந்து வந்து சேர்க்குறேன். முழு உளுந்து இருந்ததுன்னா உளுந்து வந்து முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இது கூட கடலைப்பருப்பும் வந்து சேர்க்கலாம். கடலைப்பருப்பு என்கிட்ட இல்லாததுனால நான் வந்து கடலைப்பருப்பு சேர்க்கலை. இப்போ உளுந்து வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகி வரும்போது நம்ம தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். நான் இங்கே வந்து ரெண்டு பச்சை மிளகாயை சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இனி ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வந்து இதில் சேர்க்குறேன். இஞ்சி வந்து இதில் ஃப்ரை ஆகி வரும்போது தயிர் சாதத்துக்கு கூட சேர்க்கும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும்.
அடுத்ததாக இது கூட ரெண்டு வத்தல் மிளகாய் கூட சேர்க்குறேன். இனி கொஞ்சம் பெருங்காயத்தூள் கூட இதில் வந்து சேர்த்துடலாம். தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. இனி நம்ம இந்த தாளிச்சதை நம்ம ஏற்கனவே ரைஸும் நம்ம தயிரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த சாதத்தில் வந்து நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். தாளிப்பு ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இனி நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி தாளிப்பு சேர்க்கும்போது தயிர் சாதத்துக்கு வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். அதுவும் வந்து நம்ம நெய்யில் வந்து தாளித்து சேர்க்கும்போது சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்னும் நம்ம தயிர் சாதத்தோட வேலை ஃபுல்லாக முடியலை, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இனி இதில் நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் தான் தூவிட்டுருக்கோம். கொத்தமல்லி இலையும் வந்து தயிர் சாதத்தில் சேர்க்கும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அடுத்ததாக நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாதுளை விதைகள் தான் சேர்க்க போகிறோம். அது வந்து சேர்க்கலைனாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் சேர்த்தா நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சாப்பிடும்போது இதோடைய டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருக்கும். அதனால் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் சேர்த்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.